பரிந்துரை ஜெபம் கடவுளுடைய மனதை மாற்ற வல்லது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் பதினேழாவது ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய இறைவார்த்தை வழிபாடானது பரிந்துரை ஜெபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம் இருபது முதல் முப்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தையில் ஆபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய அந்த இறை வார்த்தையை நாம் படிக்கின்றோம். அப்பொழுது ஆபிரகாம் கடவுளை பார்த்து, இந்த நகரிலே ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அவர்களை அழிக்க மாட்டீரா என்று கேட்கின்றார். மீண்டுமாக ஆபிரகாம் கடவுளை நோக்கி நாற்பது நீதிமான்கள், முப்பது நீதிமான்கள், இருபது நீதிமான்கள், பத்து நீதிமான்கள் இருந்தால் இவர்களை அழிக்க மாட்டீரா என்று சொல்லி அவர் கடவுளை நோக்கி விண்ணப்பம் செய்யக்கூடிய, பரிந்துரை செய்யக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நாம் இன்றைய இறை வார்த்தையிலே நாம் படிக்கின்றோம். ஆக பரிந்துரை ஜெபத்தின் வழியாக கடவுள் சோதோம் கொமோராவை அழிக்கக்கூடிய அந்த மனதை மாற்றிக்கொள்கின்றார். அதே போலத்தான் மோசே இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்கின்ற பொழுது அவர்களுக்காக பரிந்துரை செய்கிறார். கடவுள் கோபம் கொண்டு அழிக்க நினைக்கும் போது மோசே ஜெபத்தின் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக அவர்களை சமாதானப்படுத்துகிறார் என்று எண்ணிக்கை பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபது வரை உள்ள இறை வார்த்தையானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே போலத்தான் சாமுவேல் இஸ்ரவேலுக்காக பரிந்துரை செய்கின்றார். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தையில் சாமுவேல் இஸ்ராயேல் மக்கள் அனைவரையும் மிஸ்பாவிலே ஒன்று கூடி வரச் செய்யுங்கள், நான் அவர்களுக்காக கடவுளை நோக்கி பரிந்துரை ஜெபம் செய்வேன் என்று அவர் அந்த மக்களுடைய பாவங்களை மன்னிக்க கடவுளை நோக்கி பரிந்துரை ஜெபம் செய்கின்றார். அதை போலத்தான் தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தையில் தானியேல் தமது மக்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்கின்றார். யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்கின்றார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் யோபு தன்னை குற்றம் சாட்டிய நண்பர்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்கின்றார். அப்பொழுது கடவுள் பிற்காலத்திலே யோபுவை இரு மடங்கு ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதை போலத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே யோவானின் சீடர்களுக்கு யோவான் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அதை போலவே எங்களுக்கும் கற்றுத்தாரும் என்று இயேசுவின் சீடர் அவரை பார்த்து கேட்கின்ற பொழுது ஆண்டவர் பின்வருமாறு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி பரிந்துரை ஜெபத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இறுதியிலே கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நீங்கள் கடவுளை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் உங்களுடைய ஜெபத்தை பரிந்துரை ஜெபத்தின் வழியாக நிறைவேற்றுவார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய பரிந்துரை ஜெபத்தினுடைய ஒரு உச்சக்கட்டமாக அமைந்திருப்பதுதான் லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறை வார்த்தையில், தந்தையே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர் அந்த சிலுவையிலே உயிர் விடக்கூடிய அந்த தருணத்திலே இரு கைகளிலும் ஆணிகளால் அறையப்பட்டு, இரு கால்களிலும் ஆணிகளால் அறையப்பட்டு, தலையிலே முள்முடி சூட்டப்பட்டு, காரி உமிழ்ந்து ஆண்டவர் இயேசுவை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொன்ன எல்லா மனிதர்களுக்காகவும் மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஏரோது அரசன், பிலாத்து என்று சொல்லி எல்லாருக்காக வேண்டியும் ஆண்டவர் இயேசு பரிந்துரை ஜெபத்தின் வழியாக அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது பரிந்துரை ஜெபத்தின் ஒரு உச்சக்கட்டமாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் பவுல் தன்னுடைய திருச்சபைக்காக பரிந்துரை செய்கின்றார். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள அந்த இறை வார்த்தையில் பவுல் தன்னுடைய சபைகளுக்காக பரிந்துரை செய்து அறிவு, ஆவிக்குரிய ஞானம், உறுதி ஆகியவற்றை கடவுள் தான் ஏற்படுத்திய எல்லா திருச்ச திரு அவைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை நோக்கி அவர் மன்றாடுகின்றார். மேலும் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையில், நீங்கள் ஒருவருக்கொருவர் பாவங்களை ஒப்புக்கொண்டு ஒருவருக்கொருவர் குணமடையும்படி கடவுளை நோக்கி ஜெபியுங்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றார். இவ்வாறாக பவுல் கடவுளை நோக்கி பரிந்துரை ஜெபம் செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அதே போலத்தான் குறிப்பாக இந்த பரிந்துரை ஜெபத்தினுடைய வல்லமையை புனித குழந்தை தெரசம்மாளுடைய வாழ்வின் நடந்த ஒரு நிகழ்வின் மூலமாக உங்களுக்கு எடுத்துரைக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புனித குழந்தை தெரசம்மாள் தன்னுடைய பதினான்கு வயதில் இருந்த பொழுது பிரான்சினி என்கின்ற ஒரு கைதியை மூன்று பெண்களை கொலை செய்ததற்காக சிறைசாலையிலே அடைத்திருந்தார்கள். அந்த கைதி இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் தூக்கிலிடப்படுவார் என்கிற செய்தியை புனித குழந்தை தெரசம்மாள் செய்தித்தாளிலே படிக்கின்றார்கள். படித்த உடனேயே அந்த பிரான்ஸ் என்கின்ற கைதி தன்னுடைய குற்றங்களுக்காக கடவுளை நோக்கி மனம் அருந்த வேண்டும், அதற்கு எனக்கு ஒரு அடையாளத்தையும் கடவுள் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். அதை போலவே அவர் தூக்கிலிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஆண்டவருடைய பாடுபட்ட சுரூபத்தை வாங்கி முத்தி செய்து தான் செய்த எல்லா பாவங்களுக்காக மனம் வருந்துவதாகவும், கடவுள் என்னுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை நோக்கி அவர் பரிந்துரை ஜெபம் செய்ததாகவும் புனித குழந்தை தெரசம்மாளுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுத்தருகின்றோம். புனித குழந்தை தெரசம்மாள் அவர் தன்னுடைய மனதை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு வாரம் முழுவதும் ஜெபித்தார். அந்த ஜெபத்தின் வழியாக அவர் தன்னுடைய மனதையும் மாற்றிக்கொண்டார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் பொதுவாக நான் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நான் பொருளாதார பொருளாதாரத்திலே அதிக அளவிலே வளர்ச்சி அடைய வேண்டும், எனக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருக்க வேண்டும், அதிகமான சொத்து இருக்க வேண்டும், செல்வம் இருக்க வேண்டும், என்னை சுற்றி அதிக பேர் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சுயநல பார்வையோடு இருக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய தேவைகளையும் எண்ணங்களையும் நிறைவேற்ற மாட்டார். மாறாக நாம் பிறருடைய வாழ்க்கையிலே பிறர் முன்னேற வேண்டும், பிறர் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் வளர்ச்சி பெற வேண்டும், அவர்கள் பொருளாதாரத்திலே உயர்வை அடைய வேண்டும், அவர்கள் குடும்பமும் என்னுடைய குடும்பத்தைப் போல ஒரே சமநிலையிலே உயர வேண்டும் என்று சொல்லி நாம் பிறருக்காக கடவுளை நோக்கி பரிந்துரை செய்கின்ற பொழுது எவ்வாறு ஆபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்காக பரிந்துரை செய்தாரோ, மோசே இஸ்ராயேல் மக்களுக்காக பரிந்துரை செய்தாரோ, யோபு தன்னை காயப்படுத்தி துன்புறுத்திய நண்பர்களுக்காக பரிந்துரை செய்தாரோ, ஆண்டவர் இயேசு தன்னை சிலுவையில் அறைந்து கொன்ற எல்லா நபர்களுக்காக பரிந்துரை செய்தாரோ, அதை போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை துன்புறுத்தியவருக்காக, நம்மை காயப்படுத்தியவர்களுக்காக, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய பிற மனிதருடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய பொருளாதாரம் உயர வேண்டும், அவர்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி பிறருக்காக நாம் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் கடவுள் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்கின்ற அந்த ஒரு மைய சிந்தனை இன்றைய இறை வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே நாம் பிறருக்காக பரிந்துரை ஜெபம் செய்வோம். அதன் வழியாக கடவுள் நம்முடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.